அன்னை பர்னிச்சர்ஸ் அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். மலையாள சினிமாவில் உள்ள நடிகைகளை தங்களுடைய பாலியல் தேவைகளுக்கு நடிகர்களும் இயக்குநர்களும் பயன்படுத்துகிறார்கள். தங்கள் படங்களில் அவர்கள் நடிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய பாலியல் தேவைக்கு இணங்கினால் மட்டுமே நடிக்க முடியும் என்கிற ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கை ஒட்டுமொத்தமான மலையாள சினிமாவையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு முன்னணி நடிகை, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட நான்கு மொழிகளில் பிரபலமாக இருந்த ஒரு நடிகை ஒரு காரில் ஒரு கேரளாவில் புகழ்பெற்ற நடிகராக இருந்த ஒரு நடிகர் சம்பந்தப்பட்ட ஆட்களால் கடத்தி கொண்டு போகிறாங்க. அந்த நடிகையை பாலியல் ரீதியாக அவங்க துன்புறுத்துனாங்க என்று சொல்லப்படுகிறது. அதன் பிறகு அந்த நடிகை நடிப்பதற்கே வரல. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் கழித்து தான் இப்போ தான் அவங்க மீண்டும் நடிக்க வந்திருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையவே கேள்விக்குறியாக்குது அந்த சம்பவம். அன்றைக்கு அது பெரிய அளவில் பேசப்பட்டது. நடிகை பாவனாவுக்கு நடந்த அந்த பாலியல் சீண்டல். இந்த சம்பவத்தில் நடிகர் திலீப் உட்பட பல பேர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. அதன் பிறகு திலீப்புக்கும் மஞ்சு வாரியருக்குமான விவாகரத்து வரைக்கும் அது சென்றது. இதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு புகழ்பெற்ற நடிகைக்கு, ஒரு முன்னணி நடிகைக்கே இந்த நிலைமை என்றால் கேரளாவில் இப்படி எத்தனை பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. உடனடியாக கேரள சினிமாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை முழுமையாக வெளிக்கொண்டு வரணும்னு சொல்லி டபிள்யூசிசி அப்படிங்கிற ஒரு அமைப்பு, விமன் இன் சினிமா கலெக்டிவ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அந்த தனியார் அமைப்பு கேரளாவில் கேரளா முதலமைச்சரை பார்த்து மனு கொடுக்குறாங்க. உடனடியாக ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில் ஒரு கமிட்டி, இப்போ நம்ம ஊரில் ஆறுமுகசாமி ஆணையம், அருணா ஜெகதீசன் ஆணையம் அப்படின்னு பல்வேறு ஆணையங்கள் போடுற மாதிரி அங்கே ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா க தலைமையில் ஒரு ஒரு நபர் ஆணையம் போடப்படுது. அந்த ஆணையம் முழுமையாக இதை விசாரிக்கிறாங்க. விசாரித்து கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறாங்க. சமர்ப்பிக்கும் போது முன்னணி நடிகர்கள் தங்களுடைய பெயரும் அதுல இருக்கும் அப்படின்னு பயந்துக்கிட்டு சொல்லுவாங்க இல்லையா, திருடனுக்கு தேள் கொட்டுற மாதிரி இருக்கணும்னு சொல்லி நடிகைகள் நடிகர்கள் பயந்து கொண்டு இதை வந்து வெளியிடாம தடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து ஆண்டுகள் கழித்து இந்த அறிக்கை இப்போது வெளியே வந்திருக்கிறது. வெளியே வந்த பிறகு ஒட்டுமொத்தமாக கேரள சினிமாவில் மிக முக்கியமான ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய அம்மா, association of Malayalam movie artist அப்படிங்கிற அம்மா அப்படிங்கிற அந்த அமைப்பை மொத்தமாக கலைச்சிருக்காங்க. mohanlal mammootty தொடங்கி பிரித்விராஜ் ஆரம்பித்து எல்லா நடிகர்களும் ஒரே நல்ல கூண்டோடு அந்த அமைப்புலேருந்து, இப்போ தமிழ் தென்னா தென்னி தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருப்பது போல அங்கே கேரளா அம்மான் இருக்கு. அந்த அம்மாலேருந்து மொத்தமாக எல்லாரும் வெளியே வராங்க. ஏன் வெளியே வந்தாங்கன்னா, இவங்க குற்றச்சாட்டு வச்ச நடிகர்கள் அந்த அம்மா அமைப்பினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர்கள், குறிப்பா கேரளாவுடைய நடிகர் சங்கம் அம்மாவுடைய பொதுச் செயலாளர் சித்திக் மீது இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்குது. பாபநாசம் தொடங்கி பல்வேறு படங்கள்ல நடித்தவர், தமிழில் நடிக்கிறாரு, தெலுங்கு மலையாளத்தில் நடிக்கிறாரு. ஒரு மூத்த ஒரு மூத்த நடிகர். கேரளாவில் அவருக்குன்னு ஒரு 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 ரசிகர் கூட்டம் இருக்குது. அவர் மிக முக்கியமான குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டிருக்கு. அவர் நிறைய பெண்களை, நிறைய நடிகைகளை தன்னுடைய பாலியல் தேவைக்கு வந்து பயன்படுத்தினாரு, வம்படியா ஃபோர்ஸ்ஃபுல்லாக அழைச்சாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் மீது இப்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல கேரளாவில் மிக முக்கியமான ஒரு நடிகராக, முன்னணி நடிகராக, காமெடி கலோக்கியல்ல ஒரு கமர்ஷியலாக நடிக்கக்கூடிய, கேரளா தமிழ் படங்கள்லையும் மலையாள படங்கள் நடிக்கக்கூடிய முகேஷ், இவர் கொல்லத்துடைய சிபிஎம் இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ முகேஷ், உடல் அவர் மீதும் இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. அவர் மீது எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதே போல ஜெயசூர்யா, தமிழ்லையும் நடிச்சிருக்காரு, கேரளாவில் நிறைய படங்கள்ல நடிக்கக்கூடியவர் ஜெயசூர்யா, அவர் மீதும் இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அவர் வந்து ஒரு பெண்ணை கழிவறையில் வைத்து தன்னுடைய பாலியல் தேவைக்கு வந்து அழைச்சாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. அவர் மீது மட்டும் இல்லை, கேரளாவில் ஒரு பத்து பதினஞ்சு இயக்குநர்கள் மேல, முன்னணியா இருக்கக்கூடிய பல நடிகர்கள் மேல இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருநூத்தி நாற்பது பக்க அறிக்கையில ஐம்பத்தி நாலு பக்க அறிக்கை இன்னும் சேர்க்கப்பட வேண்டும். அந்த ஐம்பத்தி நாலு பக்க அறிக்கையில தான் கேரளாவில் உள்ள எல்லா நடிகர்களுடைய பெயரும் இடம்பெற்றிருக்கிறது. எந்த இடத்துல எப்படியெல்லாம் நாங்கள் பாலியல் தேவைக்கு பயன்படுத்துவோம்னு சொல்லி பதினேழுக்கும் மேற்பட்ட நடிகைகள் இந்த புகாரை கொடுத்திருக்காங்க. இது குறித்து மீட்டு விவகாரத்தில் பல பேர் பேசியிருந்தாலும் கூட இன்றைக்கு இது வெளிவந்திருப்பது ஒட்டுமொத்தமான கேரள சினிமாவில் இது நடந்து கொண்டிருப்பது வெட்ட வெளிச்சமாக இருக்குது. இது கேரள சினிமாவில் மட்டும்தான் நடக்கிறதா, இல்லை இந்தியா முழுக்க நடக்கிறதா அப்படின்னு பார்த்தா எல்லா இடங்களுமே நடக்குது. குறிப்பாக சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, கமிட்மெண்ட்டு அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு, கமிட்மெண்ட்டு அப்படிங்கிறது ஒரு படத்துக்கு ஒரு ஹீரோயினை புக் பண்ணும்போதே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா, கமிட்மெண்ட்டை காப்பாற்றுவீங்களா? கமிட்மெண்ட் அப்படின்னா இந்த படத்தில் நடிகர் கூடயோ இல்லை டைரக்டர் கூடயோ அவங்க எப்போ அழைச்சாலும் அந்த அந்த நடிகை போகணும். அதே போல் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறதும் அதே மாதிரி இந்த ரெண்டு கோடு வேடை பயன்படுத்தி தான் கேரள சினிமாவில் நடிகைகளை தங்கள் பாலியல் சுரண்டலுக்கு நடிகர்களும் இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த குற்றச்சாட்டு இருக்கு. இது கேரளாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் இருக்கு, ஆந்திராவிலையும் இருக்கு, கர்நாடகாவிலும் இருக்கு, மகாராஷ்டிராவிலும் இருக்கு, எங்கெங்க இருக்கோ எல்லா இடங்களும். குறிப்பாக சொல்ல போனா இது சினிமாவில் மட்டும் இல்லை, பெண்கள் எங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ, மருத்துவமனையில் இல்லையா, மருத்துவர்களால் செவிலியர்களுக்கு இதே போல பாலியல் சீண்டல்கள் இருக்கு. உயர் அதிகாரிகள், காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளால அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு பா பாலியல் சுரண்டல் ஏற்படுது. இன்ஸ்பெக்டரால கீழே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்குது. எத்தனையோ இன்ஸ்பெக்டர் பாலியல் சுரண்டலில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டில் டிஜிபியாக இருந்தவரே ஒரு எஸ்பியை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவருக்கு மூணு வருஷம் தண்டனை இதே தமிழ்நாட்டில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டது. அது கைது செய்யப்படலை, அப்புறம் அட்டாக் வந்துன்னு சொல்லி அவர் வெளியே வந்துட்டார். இப்படி எங்கெங்க பெண்கள் பணி செய்கிறாங்களோ அந்தந்த இடங்கள்லாம் தங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்துக்கூடிய உயர் அதிகாரிகள், இங்கன்னா ப பணக்காரங்க இல்லை நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் எல்லாராலையுமே இந்த பாலியல் சீண்டல் நடைபெறுது. சினிமாவில் அது பிரபலமாக இருப்பதனால, கோடி கோடியாக பணம் புழங்கும் இட இடங்கள் இருப்பதனால, அழகான பெண்கள் அதிகமாக இருப்பதனால அது வெளியே எளிதாக தெரிந்திருக்கிறது, இதை வெளியே சொல்லப்பட்டிருக்கிறது. சினிமாவுக்கு நடிக்க வந்துட்டாலே தன்னுடைய பட வாய்ப்புக்காக யார் கூடயும் இந்த நடிகை போவாங்க அப்படிங்கிற மனநிலை மிக மோசமான மனநிலை. குறிப்பாக நடிக்க வரக்கூடிய நடிகைகள் தங்களுடைய திறமையினால தான் நடிக்க வராங்க. தங்களுக்கு திறமை இருக்குது, இல்லை அழகு இருக்குது, ஏதோ அழகு மட்டும் வச்சு நடிக்க முடியாது. இல்லை திறமையும் திற அழகும் திறமையும் கூட இருக்கும்போது தான், இல்லை நடிப்புக்கான எல்லா திறமைகளையும் அவங்க வளர்த்து கொள்ளும் போது தான் அவங்க வந்து அந்த திரைத்துறையில் சர்வைவல் பண்ண முடியும், அவங்க வந்து நிற்க முடியும். அப்படித்தான் நடிகைகள் வந்து தங்களுடைய திறமைகளை முழுக்க முழுக்க நம்பித்தான் வராங்களே ஒழிய, நாம் வந்து அழகாக இருக்கிறோம், டேரக்டரு, தயாரிப்பாளர், இல்லை வந்து ஹீரோ, இவங்க கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து அப்படியே மேலே போயிடலாம்னு நினச்சி எந்த நடிகையும் வர்றதில்லை. அப்படி ஒரு சில நடிகைகளை தங்களுடைய தேவைகளுக்கு இந்த திரைத்துறை சார்ந்தவர்கள் பயன்படுத்தி கொள்றாங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இதில் என்ன மிக முக்கியம்னா, நடிகைகள் மட்டும் இல்லை, நடிகைகள், துணை நடிகைகள், மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, அங்கே இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு, பெண் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு, இவங்க எல்லாருமே பாலியல் சுரண்டலுக்கு பயன்படுத்தப்படுறாங்க. தமிழ் சினிமாவை பார்த்தோம்னா கேரளாவுடைய நடிகைகள் தமிழ் சினிமாவில் அதிகமாக நடிச்சிருப்பாங்க. சொல்லப்போனால் தமிழில் மட்டுமே நடித்த கேரள ஆர்டிஸ்ட் நிறைய இருக்காங்க. பத்மினி தொடங்கி ராதா வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து ரேகா வந்தாங்க, எத்தனை எத்தனை நடிகர்கள் இன்னைக்கு அமலா பால்லேருந்து, நயன்தாராலேருந்து, அனுபவ பரமேஸ்வரன்லேருந்து, மா மாளவிகா மோகன் ஆரம்பித்து இன்னைக்கு கடந்த ஒரு வார காலமாக தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்க எல்லா படங்களுமே மலையாள ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. நிகிலா விமலா இருக்கட்டும், அண்ணா பெண்ணா இருக்கட்டும், மாளவிகா மோகனா இருக்கட்டும், எல்லாருமே வந்து மலையாளத்துலேருந்து தமிழில் வந்து நடித்த நடிகைகள் தான். மலையாள சினிமா உலகத்தில் சரியான பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறது என்பதனாலையும் தமிழ்நாட்டில் வந்து அதிக பாதுகாப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக அவங்க இருந்து இங்கே வரல. இல்லை சொல்லப்போனால் தமிழ்நாட்டிலையும் இதே போன்ற குற்றச்சாட்டுகள் பல பேர் மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. ஹேமா கமிட்டி போல இங்கே ஒரு கமிட்டியை போட்டால் இங்கேயும் பல குற்றச்சாட்டுகள் வெளியே வரலாம். அதுக்கு மிக முக்கியமாக நடிகர் விஷால் சொல்லியிருந்தார், இது போல உடனடியாக வந்து ஒரு பாலியல் ரீதியாக அவங்கள துன் துன்புறுத்த பார்க்குறாங்க, இல்லை பாலியல் தேவை கூப்பிட்றாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்றாங்கன்னா அந்த இடத்துல செருப்பை கழட்டி அடிங்க, வேற வழி இல்லை, பெண்கள் தான் தங்களை பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அவர் மேலேயே இந்த குற்றச்சாட்டை வந்து ஒரு நடிகை வச்சதாக சொல்லி பத்திரிகையாளர் கேட்கும்போது அவர் சொன்னார், அவங்கள நான் பார்த்தது கூட கிடையாதுன்னாரு. இது போன்ற போலியான குற்றச்சாட்டுகளும் ஒரு பக்கம் இருக்கு. இப்போ ஒரு குறிப்பிட்ட நடிகை உதயநிதி ஸ்டாலின் மீது, ஏஆர் முருகதாஸ் மீது, இதே விஷால் மீது, அதே போல வந்து நிறைய நிறைய ஒரு லா ராகவா லாரன்ஸ் மீது குற்றச்சாட்டு வச்சது மட்டும் இல்லாமல் கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு அரைய குடை ஆடையோட அரை நிர்வாணத்தோட போராட்ட தொடங்கினாங்க. அப்போ அவங்களுக்கு பட வாய்ப்பு கிடைக்கல, பட வாய்ப்பு கிடைக்காம ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணி அதன் மூலமாக பட வாய்ப்பை உருவாக்குவதற்கும் இப்படி வந்து புகழ்பெற்ற இயக்குநர்கள் புகழ்பெற்ற நடிகர்கள் மேல குற்றச்சாட்டை தூக்கி வச்சோம்னா ஒரே நாள் லைம்லைட்டுக்கு வந்துடுறா நினைச்சு பண்ணாங்க. இன்னைக்கு அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. அப்போ அது போன்ற பொய்யான குற்றச்சாட்டுகளும் ஒரு பக்கம் வைக்கப்படுது. இப்போ பட வாய்ப்பு கிடைக்கல, என் பட வாய்ப்பை இவன் தான் கெடுத்துட்டான், இவன் புகழின் உச்சத்தில் இருக்கிறான், இவன் மேலே நம்ம கல்லை வீசினோம்னா இல்லை இவன் மேலே அவதூறை வீசினோம்னா நாம வந்து ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆயிரும், அதன் மூலமாக நமக்கு நடிக்க வாய்ப்பு கிடைக்கும், இல்லை அந்த நடிகருக்கு அந்த இயக்குனருக்கு அந்த தயாரிப்பாளருக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படி என்றும் சில புகார்கள், பொய்யான புகார்கள் வைக்கப்படுது. ஆனால் எல்லா புகாரும் பொய் கிடையாது. அதே போல இந்த ஹேமா கமிட்டி வெறும் நடிகைகள் மீதான பாலியல் சுரண்டல்களையும் பாலியல் குற்றச்சாட்டுகளை மட்டும் சொல்லல, நடிகைகளுக்கு அந்த நடிகர்களுக்கு இணையான சம்பளம் கிடைப்பதில்லை. கதை சொல்லும் போது ஒரு கதையை சொல்லிட்டு படம் எடுக்கும்போது அவங்களை வந்து ஆபாசமாக காட்டுவது, முத்த காட்சியில் ஈடுபடுவிப்பது, கணவன் மனைவியான அந்த உறவு முறையான காட்சிகளை ஈடுபடுத்த வைப்பது, இப்படி விரசமான காட்சிகள் ஈடுபடுத்தி அவங்க சம்மந்தம் இல்லாமலே ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவங்ககிட்ட இருந்து நடிக்க அவங்களுடைய கவர்ச்சியை வந்து எடுத்துக்கிறாங்க நடிகர்களும் இயக்குநர்களும். இதெல்லாம் வந்து அக்ரிமெண்ட்லேயே போடப்படணும் அப்படின்னு பல ஒரு வழிமுறையில் கொண்டு வந்திருக்காங்க. சினிமாவிலே வந்து கேரள சினிமாவை பொறுத்தவரையில் அந்த திரைப்பட கொள்கை மேம்பாட்டு குழுன்னு ஒன்று இருக்குது. அந்த திரைப்பட மேம்பாட்டு கொள்கை குழுவே சேர்ந்து இது போன்ற கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இனிமேல் இது வந்து மேம்படுத்தப்படணும்னு சொல்றாங்க. ஆனால் இதில் ஒன்று நடிகர்கள்ட்ட இயக்குநர்கள்ட்ட நம்ம பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நடிகர் வந்து ஒரு சினிமாவில் கமிட் ஆகுற அப்படின்னா அந்த நடிகருடைய திறமை என்பதை தாண்டி அவருடைய மார்க்கெட்டு. இப்போ இந்த திறமைக்கு காசா மார்க்கெட் வேல்யூக்கு காசா அப்படின்னா மார்க்கெட் வேல்யூ தான் காசு. எவ்வளோ பெரிய திறமையான நடிகராக இருக்கான் எம் எஸ் பாஸ்கர், ரஜினிகாந்தை விட உண்மையிலே நல்லா நடிப்பார். ஆனால் ரஜினிகாந்தை விட எம் எஸ் பாஸ்கர் வாங்குற சம்பளம் கம்மி. எம் எஸ் பாஸ்கரும் ரஜினிகாந்தும் ஒரு படத்தில் ஈக்குவல் ரோல் பண்ணா எம் எஸ் பாஸ்கர் ரஜினிகாந்தை தூக்கி சாப்பிட்டுருவாரு. திறமை இருக்கு. ஆனால் மார்க்கெட் யாருக்குன்னு பார்த்தா ரஜினிகாந்த் தான் இருக்கு. இப்போ நாளைக்கே நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டார் அப்படின்னா அவருடைய மார்க்கெட் குறையும். ஒரு பத்து வருஷம் கழிச்சு திருப்பி விஜய் நடிக்கிறாரு அப்படின்னா அவருடைய மார்க்கெட் வந்து இன்னைக்கு நூற்றி நாற்பது கோடி வாங்குற மாதிரி அன்னைக்கு நூற்றி நாற்பது கோடி வாங்க முடியாது. அப்போ மார்க்கெட் தான் ஒரு நடிகருடைய சம்பளத்தை தீர்மானிக்குது. ஒரு ஒரு படத்தில் ஹீரோயின் கமிட் ஆகுறான்னா அஞ்சு பாட்டு, கொஞ்சம் காமெடி, கொஞ்சம் சின்ன கொஞ்சம் காட்சி, எவ்வளோமா சம்பளம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த நடிகருடைய சம்பளத்தை கொடுக்க முடியாது. இப்போ தங்கலான் படத்தில் மாளவிகா மோகனன் இருந்தாங்க, பார்வதி இருந்தாங்க, விக்ரம் இருந்தார். விக்ரம் உயிரை கொடுத்து நடிக்கிறாரு, அஞ்சு ஃபைட்டு இது பண்றாரு. அப்போ அந்த சம்பளத்தை பார்வதி கொடுக்க முடியாது. அப்போ அவருடைய உழைப்பு இருக்கிறது, அதே போல் அவருடைய மார்க்கெட் இருக்கிறது. அந்த மார்க்கெட்டும் உழைப்பின் அடிப்படையில் தான் இங்கே சினிமாவில் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. இதே லேடிஸ் சூப்பர் ஸ்டார் கூடிய நயன்தாராவுக்கு இன்னொரு நடிகை கொடுக்குற சம்பளத்தை கொடுக்க முடியாது. அவங்க இன்னைக்கு உச்சத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கான சம்பளம் கொடுக்கப்படுது. அப்போ புகழின் உச்சத்தில் மார்க்கெட்டில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கான சம்பளம் தானே ஒழிய எங்கள் ஆண் பெண்லாம் பேதம்லாம் கிடையாது என்று இயக்குனர் தரப்புல சொல்றாங்க. ஒரு பக்கம் இந்த குற்றச்சாட்டுகள் மீது பாரபட்சமின்றி கேரள அரசு நடவடிக்கை எடுக்குது. அது நம்ம உண்மையிலே பாராட்டியாகணும். ஆளுங்கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவர் ஒரு நடிகர் என்ற அடிப்படையில் அவர் மீது குற்றச்சாட்டு வந்தோடனே உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்கிறாங்க. இது எஃப்ஐஆர் பதிவு செய்தோடு நிற்காம அடுத்த கட்டத்துக்கு கேரள அரசு இதை கொண்டு செல்லுமா, இல்லை நடிகர்கள் தங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி இந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வார்களா, மீண்டும் பாவனா வழக்கு போலவே இது இழுத்து மூடப்படுமா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. இன்னொரு பக்கம் இது குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாய்ப்பே கிடைக்காத நடிகர்கள் யார் இந்த புகாரை சொல்றாங்கன்னு பாருங்க. எல்லாமே வந்து வாய்ப்பு கிடைக்காத நடிகர்கள், இல்லை ஒரு படத்தில் நடித்த துணை நடிகைகள், ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, இவங்க தான் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவங்க குற்றச்சாட்டு வைக்கிறது ஒரு பெரிய இமயமலை மீது, இவங்களா இந்த இடத்துல போய் இவங்கள போய் தொட போறாங்க. இதெல்லாம் வந்து தங்களுடைய விளம்பரம் தேடிக்கொள்ள, அட்டென்ஷன் சீக்கிங் பண்ண, இல்லை அதன் மூலமாக ஏதாவது ஒரு ஊடக வெளிச்சம் அடைவதற்காகத்தான் இவர்கள் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய நடிகைகள் மீதே இப்பொழுது குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஒரு நடிகை பொதுவெளிக்கு வந்து தங்கள் மீதான குற்றச்சாட்டை வைக்கிறாங்கன்னா அதுல உண்மை என்ன, அதுல பிழை என்ன, சரி என்ன, தவறு என்னங்கிறது அரசும் காவல்துறையும் மிக தீவிரமாக கண்காணிக்கணும். இதுல உண்மையான குற்றச்சாட்டும் இருக்கு, ஸ்ரீரெட்டி வச்சது போல பொய்யான குற்றச்சாட்டுகளும் இருக்கு. கேரளால சினிமால மட்டும் இந்த குற்றச்சாட்டு இல்லை, தமிழ் சினிமாவில் அதை விட அதிகமா இருக்கு. சொல்ல போனா அஜித் விஜய்க்கு முந்தைய நடிகர்கள் இது போன்ற குற்றச்சாட்டுக்கு ஆட்படாதவர்களா அப்படிங்கிற கேள்வியை லட்சுமி ராமகிருஷ்ணன் கேட்டிருக்காங்க. ரஜினி விஜய்க்கு முந்தைய நடிகர்கள்னா அவங்க தானே.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.